அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
குட்டிமா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டல்லடா. ஆனா நீ கண்ணு முழிச்சு பாக்குறப்ப எவ்வளவு சந்தோஷப்படுவ தெரியுமா? நாம் ஆசைப்பட்ட மாதிரியே நமக்கு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதுவும் என் பிரியா மாதிரியே அழகா இருக்கா தெரியுமா என் பட்டுவும். ஆனா எனக்கு புரியுதுடா செல்லம், நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. என்ன பண்றது, கடைசி நேரத்துல சிசரின் தான் பண்ணணும்னு டாக்டர்ஸ் வந்து சொல்றப்ப எனக்குமே ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா எனக்கு நீங்க ரெண்டு பேருமே வேணும்ல, அதனால தான் ஒத்துக்கிட்டேன். நீயே கண்ணு முழிச்சு பாக்குறப்ப, நம்ம குழந்தைய பாக்குறப்ப உனக்கு இருக்க எல்லா கஷ்டமும் போயிடும். நீ ரொம்ப சந்தோஷப்படுவடா. எனக்கு உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிரியா நிம்மதியா இருக்கு. காலையில இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ அழுதுட்டே இருந்த தெரியுமா? வெளியே நின்று என்னால் இதெல்லாம் கேட்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த நிமிஷம் உன்னை பார்க்குறப்ப தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, உனக்கு எப்படியும் மயக்கம் தெளிய இன்னும் 1 hour ஆச்சும் ஆகும், டாக்டர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. சரி, நீ ரெஸ்ட் எடு, பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கா, நான் வெளியே தான் எல்லாரும் இருக்காங்க. போய் எல்லார்கிட்டயும் பேசிட்டு வரேன். சரியாடி செல்லம், I love you D செல்லம், I love you so much. என்னடா மச்சான், பிரியாவை பார்த்தாச்சா? எப்படி இருக்கா? ஆமாடா, அவ என்ன மயக்கத்திலே இருக்கால, நல்லா தூங்கிட்டு இருக்கா. சரி, நான் டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு வந்துட்டேன். சரிடா, இப்போ உனக்கு ஹாப்பியா? காலையில இருந்து அழுது அழுது எப்படி இருந்த பாரு, இப்ப பிரியாவையும் குழந்தையும் பார்த்த உடனே நல்லா ஹாப்பி ஆயிட்ட. ஆமாடா அர்ஜுன், உண்மையா இன்னைக்கு என் உயிரே என்கிட்ட இல்லை தெரியுமா? காலையில இருந்து ரொம்ப பதட்டமாவே இருந்துச்சுடா. அதுவும் பிரியா ரொம்ப நேரமா அழுதுட்டே இருந்தா பாரு. அதுவும் அந்த பிரசவ வலியில துடிக்கிறப்ப எனக்கு மனசே இல்லை தெரியுமாடா. என்னை உள்ளேயும் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எத்தனை முறை அந்த டாக்டர்ஸை கேட்டோம், ஒரு டைம் கூட பிரியாவை பார்க்கவே விடல. எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது, அவ கூடவே இருக்கணும் போல இருந்துச்சு. நான் இருக்கண்டா குட்டிமான்னு அவளுக்கு ஆறுதல் சொல்லணும் போல இருந்துச்சு. ஆனா டாக்டர்ஸும் என்ன அலோ பண்ணவே இல்லை. வெளியே இருந்து அதெல்லாம் நரக வேதனைடா. இப்ப ஏன்டா நடந்து முடிஞ்சதையே நினைச்சிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ குழந்தையும் அம்மாவும் சேஃபா இருக்காங்கல்ல, அதுவே போதும். சரி சந்தோஷ் சொல்லுடா. அது நான் காலையில இருந்து யாருமே எதுவுமே சாப்பிடல பத்தியா, அதனால இப்பவே மணி 7 ஆயிடுச்சு. அதனால தான்டா எல்லாருக்கும் டிஃபன் வாங்கிட்டு வர சொல்லி மாமாவை அனுப்பியிருக்கேன். அவர் வாங்கிட்டு வருவாரு. பிரியா முழிக்கிற வரை நீ வெயிட் பண்ணாத, சாப்பிடு சரியா? இல்லடா, எனக்கு இப்ப இருக்க சந்தோஷத்துக்கு சாப்பாடெல்லாம் இறங்கவே இறங்காது. என் பிரியாவை பார்த்தா எனக்கு அதுவே போதும். அவகிட்ட 2 வார்த்தை பேசணும்டா, அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன். என்னமோ நான் சொன்னா கேட்கவா போறேன்? சரி இரு, பிரியா எந்திரிக்கட்டும், அதுக்கப்புறமாச்சும் சாப்பிட்றியான்னு பாக்குறேன். அர்ஜுன், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பா பேஷண்ட் கூட 2 பேர் தான் இருக்கலாமா, அதுக்கு மேல யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கடா. என்னால பிரியாவை விட்டெல்லாம் வரவே முடியாது, அதனால நான் பிரியா கூட இருக்கேன். பிரியாவோட அம்மா கூட இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அண்ணி அக்கா எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறா. அப்படியா? ஆனா அண்ணி இன்னைக்கு நைட் இங்க தங்குறேன்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாடா, நானும் அப்படிதான் சொன்னேன். ஆனா பிரியாவோட அம்மாக்கு பாவம் அவங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கும்லடா, அதனால பொண்ணு கூட நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டு தான்டா சந்தோஷ், அம்மா கூட இருந்தாதான் பிரியாக்குமே ஏதாச்சும் கேட்கணும்னா கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. சரி விடு, அம்மாவே இருக்கட்டும். சரி நான் ஒன்று பண்றேன், இப்போ எல்லாரையுமே வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். காலையில வரப்ப டிஃபனும் லஞ்சும் செஞ்சு நான் கொண்டு வந்துடுறேன். அனு வேற காலையில இருந்து எத்தனை முறை ஃபோன் பண்ணிட்டாடா. அவளுக்கு வேற இங்க வந்து உடனே குழந்தைய பார்க்கணும்னு ஆசையா இருக்காமா. நான் தான் அவளை திட்டி இருக்க வச்சிருக்கேன். ஸோ எப்படியும் நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டல் வரேன்னா சும்மா இருக்க மாட்டா, கண்டிப்பா கூட வருவா. அதனால நாளைக்கு நாங்க வரப்போ உனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் நாங்க கொண்டு வந்துடுறோம், சரியா? அதனால வெளியெல்லாம் எதுவுமே வாங்காத, பிரியாவோட அம்மா கிட்டயும் சொல்லிடு, புரியுதா? டேய், இப்போ காலையில பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானத்துக்கு லஞ்சு, அதுவும் பிரியாக்குன்னு தனியா வேற செஞ்சு கொடுப்பாங்க. அப்படிலாம் செஞ்சா காலையில அன்னைக்கு பயங்கர வேலை இருக்கும்டா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். டேய் சும்மா இருடா, அண்ணி என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாங்க. நாளா வேண்டான்னு சொன்னோன்னா எனக்கு தான் அடி விழும். என்னாலலாம் அண்ணிக்கிட்ட திட்டு வாங்க முடியாதுப்பா. அதனால சும்மா இரு, காலையில நாங்க எடுத்துட்டு வந்துடுறோம். ம் ஆ சரிடா. சரி அர்ஜுன், டைம் ஆச்சு பாரு, இப்பவே கிளம்புங்கடா. இப்பவே மணி 7. இங்கேருந்து வீட்டுக்கு போகணுன்னா 1 மணி நேரம் ஆயிடும்ல. அதனால நீங்க இப்பவே கிளம்புங்க. பிரியா எப்படியும் கண்ணு முழிக்க இன்னும் 1 hour 1.5 hours ஆகும் டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால மார்னிங் எல்லாரும் வந்து பாருங்க, சரியா? அது மட்டும் இல்லாம விசிட்டிங் ஹவர்ஸ் 8 o'clock வரையும் தான். அதுக்குள்ள பிரியாவே கண்ணு முழிக்க மாட்டா. அதனால நீங்க எல்லாம் கிளம்புங்க. ஓ அப்படி சொல்றியா? நீ சொல்றதும் கரெக்டு தான்டா. சரி நான் போய் அண்ணிக்கிட்ட சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு போறேன். சரிடா மச்சான். சரிடா, நான் காலையில வரேன், நீ நல்லா பாத்துக்கோ. ம் ஓகேடா.
ம். சந்தோஷ்.
பிரியா இப்ப பரவாயில்லையா? எப்படிடா இருக்க?
ம்.
சரி சரி, நீ ஸ்ட்ரெயின் பண்ணாத, ஒன்றும் இல்லை.
சந்தோஷ், நம்ம குழந்தை என்ன குழந்தை?
கெஸ் பண்ண பார்க்கலாம்.
ஓ, பொண்ணா?
ஆமாடி செல்லம், நான் சொன்னேன்ல எனக்கு பொண்ணு தான் பிறப்பான்னு. பாத்தியா, கரெக்டா நமக்கு பொண்ணு தான். பாரு, அப்படியே உன்ன மாதிரியே இருக்கா பிரியா.
ஆமாங்க, அப்படியே உங்களை மாதிரியே இருக்கா சந்தோஷ்.
என்னடி இது, நான் உன்ன மாதிரின்னு சொன்னா நீ என்ன மாதிரின்னு சொல்லிட்டு இருக்கியா?
ஆமா, அவளோட கையே அந்த கால் விரல எல்லாம் பாருங்க, அப்படியே சந்தோஷ் தான். சோ என் பட்டு. ஆமா, யாரையுமே காணோம்.
பிரியா டைம் என்னன்னு தெரியுமா? நைட்டு 9 ஆகுதுடா. அதான் எல்லாரையும் அனுப்பிட்டேன், அம்மா மட்டும் கூட இருக்காங்க, சரியா?
ஓ அப்படியா, சரி சரி.
அப்புறம் பிரியா, ஏதாச்சும் பெயின் இருக்கா? ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
சாச்சா.
இல்லடா குட்டிமா, எனக்கு நல்லா தெரியும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டல.
என்ன சந்தோஷ் நீங்க, நம்ம குழந்தை, நான் எப்படி இதை கஷ்டமா நினைப்பேன்? நீங்க என்னன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
I love யூடா குட்டிமா.
I love யூடா புருஷா.
சரி சரி, இப்போ தானே கண்ணு முழிச்சிருக்க, கண்டிப்பாக பசிக்கும் இல்லடா, ஏதாச்சும் சாப்பிட்றியா? எப்படியும் டாக்டர்ஸ் வந்து எதுவும் சூடாலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. லிக்விட் ஐட்டம் மாதிரி தான் இப்போதைக்கு கொடுக்க சொன்னாங்க. சரியா, நான் பால் எது கொடுக்கட்டுமா?
எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேண்டாங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, நானே சாப்பிட்றேன். இப்போதானே கண்ணு முழிச்சேன், ஒரு மாதிரியா இருக்கு சந்தோஷ்.
அப்படியா? சரி சரி பிரியா, ஒன்றும் இல்லை, நீ பொறுமையாக பாரு.
ம்
அலையே சிற்றலையே கரை வந்து வந்து போகும் அலையே, என்னை தொடுவாய் மெதுவாய் படர்வாய் என்றால் நுரையாய் கரையும் மலையே, தொலைவில் பார்த்தால் ஆமாம் என்கின்றாய், அருகில் வந்தால் இல்லை என்றாய். நகில நகில நகிலா விலகிடாத நகிலா, ஓ
சரி சரிடா தங்கம், அம்மா எந்திரிக்கிறேன்.
பிரியா, பாப்பாக்கு ஃபீட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எந்திரிச்சு பொறுமையாக உட்காரு, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
நகில நகில நகிலா விலகிடாத நகிலா.
ம் சரிங்க. ஏங்க என்ன நீங்கள் வந்ததுலேருந்து ஃபோனையே நோண்டிட்டு இருக்கீங்க?
என்னங்க?
இன்னைக்கு எவ்வளோ பெரிய குட் நியூஸ் நம்ம வீட்டில்.
சரி, அதுக்கு என்ன பண்ணலாம்?
என்னது, என்ன பண்ணலாமா? ம்
நீ தானடி சொன்ன இன்னைக்கு குட் நியூஸ்னு. நான் இவ்வளோ நேரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த குட் நியூஸை நல்லா நேரில் பார்த்து ரசிச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ ஒரே ஹாப்பி மூடாக தான் இருக்கேன். பட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பேர் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதான் அவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி சந்தோஷ்க்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். அதான்.
ஓ ஆமாம், குழந்தை யார் மாதிரிங்க இருக்கா? பிரியா மாதிரியா இல்லை சந்தோஷ் அண்ணா மாதிரியா?
<laughs> அனு, இது என்கிட்ட நீ எத்தனாவது முறை கேட்குறேன்னு தெரியுதா?
ம் நான் எத்தனை முறை கேட்டாலும் நீங்கள் சலிக்காமல் சொல்லணும் சரியா? எனக்கு எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது தெரியுமா? எனக்கும் குழந்தைய பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் நீங்கள் தான் வந்து என்னை கூட்டிகிட்டே போகலை. நான் எவ்வளோ ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியுமா?
தெரியும் டி செல்லம், என்ன பண்றது சொல்லு. அங்க ஆல்ரெடி எல்லாரும் ஃபீலிங்கோட இருக்காங்க. உன்னையும் நான் கூட்டிட்டு போயிருந்தேன்னா நீ ஒரு பக்கம் உட்காந்து ஃபீல் பண்ணுவ. நீயும் பிரெக்னெண்டா தானே அனு இருக்க. இதெல்லாம் பார்த்தா நீ பயந்துருவல்ல. அதனாலதான் உன்கிட்ட எதுவுமே நான் சொல்லாம இருந்தேன். இப்பதான் நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த உடனே நான் உனக்கு தான் தெரியுமா ஃபர்ஸ்ட் கால் பண்ணி சொன்னேன்.
ம் சரி சரி, அதெல்லாம் போகட்டும். காலையில் எந்திரிச்ச உடனே அக்கா வந்து காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் சாப்பாடு செஞ்சு தராங்களாம். அப்புறம் பிரியாக்கு ஏதோ செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. சரி, அதெல்லாம் வந்து அக்கா ரெடி பண்ணி வச்சிருவாங்க. நம்ம சீக்கிரமாக காலையிலே போய் பார்க்கலாம். எனக்கு உடனே குழந்தைய பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. நாளைக்கு ஃபஸ்ட்டு வேலை அதுதான் சரியா? நாளைக்கெலாம் நீங்கள் ஆஃபீஸ் லீவ் போட்டுருங்க.
அப்படிங்களா மேடம்? அப்புறம்
அப்புறம் ஆஃபீஸ் லீவ் போட்டுருங்க. நாளைக்கு ஃபுல் டே நம்ம பாப்பா கூடயே இருக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாக்கு என்ன வேணுமோ பார்த்து செஞ்சுட்டு வரலாம்.
ஃபுல் டேவா?
ஆ
அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாண்டி. என் பக்கத்துல தான் வந்து உட்காரேன். எப்ப வந்து உட்காந்தாலும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உட்கார்றா.
அது
அட வாடி, பார்த்து பார்த்து பொறுமையானு.
இல்லை இல்லை, நான் ஓகே தான். ம்.
ம், போதுமா?
ஆ பின்ன இப்படி உட்காந்து பேசினா தானே மாமாக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உட்காந்து பேசினா எப்படி மாமாக்கு உன்கிட்ட பேசின மாதிரி இருக்கும்? எப்பவும் யானும் இப்படியே என்கிட்ட உட்காந்து பேசினாதான் எனக்கு.
போதும் போதும்.
யானும் இன்னும் 3 மாசத்துல நமக்கும் ஒரு குட்டி பாப்பா வந்துடும்ல. இதே மாதிரி இன்னைக்கு பிரியாவோட குழந்தைய பாக்குறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமானு. அது குட்டி குட்டி கையு, குட்டி குட்டி காலு, அழகா குட்டியா ஒரு முகம், சூப்பர் செம்ம கியூட்டா இருந்துச்சு. அப்படியே சந்தோஷ் மாதிரியும் இருந்துச்சு, பிரியா மாதிரியும் இருந்துச்சு. எவ்வளவு அழகா இருந்தது தெரியுமா குழந்தை. எனக்கு அது பார்த்த உடனே நமக்கும் நம்ம குழந்தை ஞாபகம் வந்துருச்சானோ. நமக்கும் சீக்கிரமா குழந்தை பிறந்துரும்ல.
பாரு.
என்னடி?
ம், ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
ஏனு நான் இன்னைக்கு குழந்தைய பார்த்துட்டு வந்து இப்படிலாம் பேசுறானே, நம்மக்கிட்ட என்னைக்கும் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்றானே, இன்னைக்கு என்ன இவ்வளோ எமோஷ்னலா பேசுறான் அப்படின்னு யோசிக்கிறியோ?
சோ, என்ன மாமா நீங்கள் இப்படிலாம் போய் நான் யோசிப்பேனா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு உங்களை பற்றி தெரியாதா? நம்ம குழந்தையும் இதே மாதிரி அழகாக நீங்கள் நினச்சிங்கல்ல, உங்களுக்கு எப்படியெல்லாம் பிடிச்சிருக்கோ அதே மாதிரி தான் வந்து பிறக்கும். சரியா? கவலைப்படாதீங்க.
எனக்கு இன்னைக்கு சந்தோஷ் கூட இருக்கிறப்ப இன்னொன்னு தோணுச்சானு. இன்னைக்கு பிரியா எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா? அதெல்லாம் பாக்குறப்ப சந்தோஷ் அழுதுட்டாண்டி.
என்ன?
ஆமா அனு, பிரியா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவளுக்கு பெயின் ரொம்ப அதிகமா இருந்துச்சு, பயங்கரமா அழுதுட்டாளா. அதான் சந்தோஷ பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு. அதை நினைச்சா நீயே இப்படிதான் வழியில துடிப்பல்லானோ. இன்னைக்கு சந்தோஷ் அலறப்ப நான் கூட நின்று அவனுக்கு சமாதானம்லாம் படுத்தினேன், இப்படிலாம் எதுவும் ஃபீல் பண்ணாதடான்னு. ஆனா அவன் இருக்கிற இடத்துல என்ன நினைச்சு பாக்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நீ அழுதாலாம் என்னால தாங்கிக்கவே முடியாதானோ.
என்ன மாமா நீங்கள் குழந்தை மாதிரி இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? <laughs> குழந்தை பெற்றுக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டம் அனுபவிச்சு தான் ஆகணும். இங்கே பாருங்க, இப்போது பிரியா அவ்வளோ அழுதாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஆனால் நான் ஒன்று சொல்லட்டா? நாளைக்கு வேணா பாருங்க, உங்ககிட்ட முன்னாடியே நான் கேட்குறேன், ரொம்ப கஷ்டப்பட்டீங்களான்னு. அவங்க சந்தோஷமாக சிரிச்சிட்டே தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறாங்கங்க. ஒரு நம்மளோட குழந்தை இந்த உலகத்துக்கு வரப்போது வந்துருச்சு, அந்த குழந்தைய பார்க்குறப்ப அவங்க பட்ட கஷ்டம் எதுவுமே தெரியாது மாமா. நமக்கு அதுதானே வேணும், நம்மளோட சந்தோஷமே குழந்தை தானே. ஸோ நமக்கு அடையாளமாக, நம்ம காதலுக்கு அடையாளமாக உருவான குழந்தை, அந்த குழந்தை இந்த பூமிக்கு வரப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு தெரியுமா? அப்போது நாம் சின்ன சின்ன வழிபட்டதெல்லாம் கூட மறந்துடுங்க. அதனால் அதை பற்றி இப்போவே என் புருஷன் யோசிக்கக்கூடாது. எங்க சிரிங்க பார்க்கலாம். இப்படிலாம் மூஞ்சி வச்சுட்டு இருந்தா நல்லாவே இல்லை.
எல்லாமே எனக்கு புரியுதானோ. ஆனா
எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும் இருக்கு மாமா, அதை மட்டும் எனக்கு செய்வீங்களா?
என்னானோ கேளுடி, உடனே செய்யறேன்.
அது ஒன்றும் இல்லை, டெலிவரிக்கு போகிற வரையும் நீங்கள் என் கூடவே இருக்கணும். ஹாஸ்பிட்டலில் தனியாலாம் என்ன ரூமில் விட்டுட்டு நீங்கள் வெளியே இருக்கக்கூடாது, சரியா? என் கூடவே இருப்பீங்க தானே? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குழந்தைய நீங்கள் தாங்க கையில் வாங்கணும். இதெல்லாம் செய்வீங்க தானே?
சோ அனு, உன்கிட்ட என்னடி சொல்லுவேன்? ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணா அவங்க பார்க்க கூட விட மாட்டேன்றாங்களே. இன்னைக்கு பிரியாவே எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. சந்தோஷ சுத்தமா அவங்க பார்க்க கூட விடல. நான் எப்படி இப்போ நான் இதெல்லாம் சொன்னா நீ ரொம்ப பயந்துருவானு. அதனால இப்போ இதை பத்திலாம் எதுவும் சொல்ல வேண்டாம்.
என்ன மாமா?
அவ்வளோ தனடி செல்லம், கண்டிப்பா நான் உன் கூடயே தான் இருப்பேன், சரியா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைய நான் தான் கையில வாங்குவேன். அதனால மேடம் அதை பத்திலாம் யோசிக்க வேண்டாம். ம்.
எனக்கு இது போதும் மாமா.
சரி அனு, ரொம்ப நேரம் பேசியாச்சு. டைம் பத்தியா எவ்வளோ ஆயிடுச்சு? ம், தூங்கலாமா? நீயும் ரொம்ப நேரமா முழிச்சிட்டு இருக்கடா. காலையில இருந்து இன்னைக்கு நீ தூங்கியிருக்கவே மாட்ட. ஸோ டயர்டா தானே இருக்க, தூங்கலாமா?
ம், நான் உங்கள் மேலே தான் படுத்துட்டு தூங்குவேன்.
சரிடி செல்லம்.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நினைவா உண்மை கிள்ளி.
என்னடி பொண்டாட்டி, வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், தனியா தனியா வந்து உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
இல்லையே, என் பொண்டாட்டி சும்மாலாம் இப்படி வந்து தனியா உட்கார்ற ஆளு கிடையாதே. எப்ப பார்த்தாலும் ஆளுங்களோட பேசிட்டே தான் இருப்பா. இன்னைக்கு என்னன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்தே தனியா தான் உட்காந்துருக்கா. என்ன? ஓய் என்ன?
அது அது
ஓய் என்னடி சும்மா அது அதுன்னு இழுத்துட்டே இருக்கா? இங்க வா.
அரவிந்த், என்னடா இதெல்லாம்?
என்னது டாவா?
ஆமாடா.
ஏய் என்னடி சடனா புருஷனை இப்படி வாடா போடான்லாம் கூப்பிடுறியே, என்னடி செல்லம், கொஞ்சம் கூட மாமாக்கு மரியாதை இல்லையா என்ன?
ம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான் எதையோ யோசிச்சுட்டே இருந்தேனா அதான் வந்து அப்படியே உட்காந்துட்டேன்.
ம் ம் அப்போ
அது
என்ன, அத பத்தி தானே? பேசாதடி. நானும் உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன் ஐஷு. ஆனா சும்மா சும்மா அதை பத்தியே யோசிச்சுட்டு நீ தான் ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு இருக்க. அது உனக்கு புரியுதா இல்லையா?
புரியுது.
ஆனால்
என்னடி ஆனா ஓனான்னு சும்மா ஏதாச்சும் ஒன்று நினச்சிட்டே இருக்காத ஐஷு. சொன்னது கேட்கணும், புரியுதா? கடவுள் எப்போ நமக்கு குழந்தை கொடுக்குறாரோ அப்போ மனசார ஏத்துக்கலான்னு நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ எதுக்கு தேவையில்லாம அதை யோசிச்சுட்டு இருக்க?
அரவிந்த், எதுக்காக இப்போ இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் நார்மலாக தானே பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இவ்வளோ கோவப்படுவீங்கன்னு போங்க அரவிந்த். அது எனக்கு குழந்தை இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சா. ஆனால் பாவங்க பிரியா இன்னைக்கு ஃபுல் டே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
என்னாச்சு? எதுவும் சொல்ல மாட்டேன்றீங்க?
என்ன சொல்லணும்? இப்போ நான் கேட்டதுக்காக எக்ஸ்ட்ரா பிட்டிங்ல மேடம் வந்து கதையா சொல்லிட்டு இருக்கீங்க. அதான் நீங்க சொல்ற கதைக்கு ஊன் கொட்டிட்டு இருக்கேன். சொல்லு.
சாரி அரவிந்த், நான் யார்கிட்ட என்னோட கஷ்டம்லாம் சொல்ல முடியும் சொல்லுங்க? உங்ககிட்ட மட்டும்தானே என்னால் ஃப்ரீயாக ஷேர் பண்ண முடியும். அதனால தான். ஆனால் நீங்கள் கூட.
ஐஷு, இங்க பாரு, நீ சொல்றத கேட்கறதுக்கு தயாரா இல்லாமலாம் நான் இந்த மாதிரி உன்கிட்ட பேசல. நீ திரும்ப திரும்ப அதெல்லாம் யோசிச்சினா உனக்கு தாண்டா மனசு கஷ்டமா இருக்கும். ஐஷு, உனக்கு புரியுதா? நமக்கு கல்யாணம் ஆகி 6 months தான் ஆகுது. அதுக்குள்ள என்ன அவசரம் சொல்லு? இங்க பாரு, நாம குழந்தை வேண்டான்னு தள்ளி போடல. பட் குழந்தை நிக்கிறதுக்கு லேட் ஆகுது, அவ்வளோதானே. ஸோ அது வரையும் நாம ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம்டி. நமக்கான டைம் இப்போ எவ்வளோ நாள் ஃப்ரீயாக இருக்கமோ அவ்வளோ நாள் தான். அதுக்கப்புறம் குழந்தெல்லாம் வந்துருச்சுன்னா குழந்தை கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சொன்னா கேள் ஐஷு, நம்ம ரெண்டு பேருக்கான டைம் தானே இது. ஸோ நாம ரெண்டு பேரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும் இந்த டைமை.
ம்
சரி, நீ ஏன் இன்னைக்கு இவ்வளோ சோகமாக இருக்க? யாராச்சும் ஏதாச்சும் உன்கிட்ட கேட்டாங்களா? உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாச்சும் கேட்டாங்களா?
சாச்சா.
பொய் சொல்லாத ஐஷு, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது. இதை பத்தி யாரோ உன்கிட்ட கேட்டிருக்காங்க. யார் கேட்டாங்க? என்ன கேட்டாங்க? எதுக்காக நீ இப்படி இருக்க? சொல்லு.
அது இன்னைக்கு வளகாப்புக்கு பக்கத்து வீட்டில இருந்து சுதா அக்கான்னு ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க தான் என்கிட்ட தனியாக, நீ எப்போ நல்ல விஷயம் சொல்ல போகிற, உனக்கும் கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆச்சு இல்லைம்மா, சீக்கிரமாக எங்களெல்லாம் பாட்டி ஆக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களா. அதான் ஒரு மாதிரியா எதையோ திங்க் பண்ணிட்டு இருந்தேன் அரவிந்த். அதான் டக்குன்னு.
ஐஷு, நான் முன்னாடியே உன்கிட்ட சொன்னதுதான், கேட்குறவங்க இந்த மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை கேட்டால் இவங்க கஷ்டப்படுவாங்களே, இதை நம்ம கேட்டு இவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் 2% தான். மீதி 98% நம்மளை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த கேள்வியை கேட்பாங்க.
புரியுதா? அதை நினைச்சுலாம் நீ யோசிச்சுட்டு இருக்க கூடாது. இங்க பாருடி, நமக்கு 6 months தான் ஆகுது கல்யாணம் ஆகி. சரி, இப்போ குழந்தையே இல்லைனாலும் என்ன பிரச்சனை? நாம ரெண்டு பேரும் லைஃப் லாங் உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தை, அவ்வளோதானே? இதை பத்திலாம் யோசிச்சுட்டு.
இங்க பாருங்க அரவிந்த், இன்னொரு முறை இப்படிலாம் சொல்லாதீங்க. நமக்கெல்லாம் குழந்தை வேணும், குழந்தை பிறக்கும்.
ஆமா ஐஷு, கண்டிப்பா நமக்கு குழந்தை பிறக்கும். நீ இப்படி யோசிக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
சரி, அதெல்லாம் விடு. ஆமா, பிரியாவோட குழந்தை பாத்தியா? எப்படி இருக்கு? யார மாதிரி இருக்கு குழந்தை?
குழந்தை ரொம்ப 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 க்யூட்டாக இருந்தாங்க. செம்ம அழகு தெரியுமா? அப்படியே குட்டி குட்டி காலு, குட்டி குட்டி கை, பார்க்க அப்படியே பிரியா மாதிரியே இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு சைடு பார்த்தா சந்தோஷ் அண்ணா மாதிரியும் இருக்கு. பட் மேக்ஸிமம் பிரியா மாதிரி தான் இருக்கா. ரொம்ப அழகாக இருந்தா தெரியுமா? ஆனால் பச்சை குழந்தெல்லாம் எனக்கு தான் தூக்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதான் அண்ணி தூக்கி வச்சுருந்தாங்களா, அவங்க பக்கத்தில் உட்காந்து கொஞ்சிக்கிட்டே இருந்தேன். கண்டிப்பாக நாளைக்கு போய் பார்க்கணும் சரியா? இன்றைக்கி தான் நீங்கள் ஸ்டேஷன்லேருந்து கால் வந்துச்சுன்னு உடனே கிளம்பி போயிட்டீங்க. அதனால் நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் பாப்பாவை பார்த்துட்டு வரலாம். எப்படியும் அர்ஜுனும் அனுவும் போவாங்க, நாமளும் போயிட்டு வரலாம். எனக்கு பாப்பாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. கூப்பிட்டு போகிறீங்களா?
கண்டிப்பா ஐஷு, இன்னைக்கு தான் நானும் வரணும்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனா வர முடியல. நாளைக்கு கண்டிப்பா போய் பார்த்துட்டு வரலாம். ஆஃப் டே லீவ் போட்டு தான் வந்தேன். ஸோ மார்னிங்கே போயிட்டு வரலாம்.
ம், ஓகே.
சரி, மேடம் இப்படியே உம்முன்னு இருந்தா எப்படி? குழந்தை வேணும்னு கேட்டா மட்டும் பத்தாது, அதுக்கான ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணணும்ல. நாம இப்போ உள்ள போலாமா?
சீ, போங்க அரவிந்த்.
ம்ஹும். இதுக்கு மேல எப்படி செல்லம் போறது? போலாம்.
தங்கத் திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம் தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ.
பிரியா, ஏதாச்சும் பால் குடிக்கிறியா? அம்மா கொண்டு வர சொல்லட்டுமா?
ம், எனக்கு இப்போ எதுவுமே வேண்டாம். இப்போ தானே பால் குடித்தேன், உடனே வா.
சரி சரி. நீ ரொம்ப நேரம் இப்படி உட்காந்துட்டே இருக்கக்கூடாது பிரியா. ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ கொஞ்சம் சாஞ்சாச்சும் உட்காரலாம்ல. கொஞ்சம் படுத்துக்கோடி. எப்போ பார்த்தாலும் உட்காந்துட்டே இருக்கேன். பாப்பாக்கு ஃபீட் பண்ணுறப்ப தான் உட்காந்துருக்கேன்னு பார்த்தா சொன்னா கேளு.
ரொம்ப நேரம் படுத்தே இருக்க முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் கொஞ்ச நேரம் உட்காரலாமேன்னு.
ம்.
அடடே, வாங்க வாங்க.
பிரியா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அனு. நீங்கள் எதுக்கு இந்த டைம்ல இப்படி அலைஞ்சிட்டு இருக்கீங்க? அட என்னப்பா இப்படி கேட்குறீங்க? நேற்று ஃபுல்லாக எனக்கு மனசே இல்லை பிரியா. இவங்கெல்லாம் இங்கே வந்தால் ரொம்ப நேரம் ஆகும்னு என்னை கூட்டிகிட்டே வரல தெரியுமா? நான் எவ்வளோ ஆசையாக வெயிட் பண்ணேன் தெரியுமா? நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் எப்படா போய் என் பிள்ளைய பார்ப்போன்னு எவ்வளோ ஆசையாக வந்திருக்கேன். நீங்கள் என்னென்னா இப்படி கேட்குறீங்க? என்னாலலாம் காலையில் எந்திரிச்சு எப்படா வருவோன்னு இருந்துச்சு. கொடுங்க கொடுங்க, என் பிள்ளைய நான் பார்க்குறேன், கொடுங்க. அவ்வளோதானே, உங்கள் பிள்ளைய பார்க்கணுன்னு தானே வந்திருக்கீங்க. இந்தாங்க இந்தாங்க, உங்கள் பிள்ளைய நீங்களே வாங்கி பாருங்க. நான் எதுவும் சொல்லலப்பா. அது எங்கே பாருங்க, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு பிறந்திருந்தாலும் அதுவும் என் பிள்ளை தான் சரியா? என்கிட்ட இருந்து என் பிள்ளைய பிரிக்கணும்லாம் நினைக்கக்கூடாது. அம்மா கிட்ட பிள்ளைய கொடுத்து தான் ஆகணும். சரிம்மா, தெரியாமல் சொல்லிட்டேன் சரியா? இந்தாங்க உங்கள் பிள்ளைய நீங்களே பாருங்க. கொடுங்க. ஷோ, என் தங்கக்குட்டி எவ்வளோ க்யூட்டாக இருக்கா பிரியா. அப்படியே உங்களை மாதிரியே இருக்கா தெரியுமா? செல்லோ பட்டு, இங்கே பாருங்க, நான் தான் உனக்கு சித்தி. ஆனால் நீங்கள் என்ன சித்தின்லாம் கூப்பிடக்கூடாது சரியா? அம்மான்னு தான் கூப்பிடணும். அனு அம்மான்னு கூப்பிடுங்க. என்னண்ணா பாப்பா தூங்கிட்டே இருக்கா. நான் இப்போ வருவேன்னு அவளுக்கு தெரியும்ல. நீங்கள் தூங்க வைக்காம பார்த்துட்டு இருந்திருக்கணும். என்னது என் பிள்ளைய தூங்க வச்சிட்டீங்க?
அட என்னம்மா தங்கச்சி, நானா தூங்க வச்சேன்? உன் புள்ள தூங்கிட்டா, நான் என்ன பண்றது?
சரி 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 தங்கம், ஒன்றும் இல்லை. பாப்பாவை எதுவும் சொல்லலடா செல்லம். ஐ, இங்க பாரு தங்கம், நான் தான் உன்னோட அனு அம்மா. பாருங்க பாரா. உன்கிட்ட தான் அழாம பேசிட்டு இருக்கா தெரியுமா அனு? இவ்வளோ நேரம் யார் தூக்குனாலும் யார்கிட்டயுமே அமைதியா இல்லை, அழுதுகிட்டே தான் இருந்தா. பாரு, தூங்கி எந்திரிச்சும் உன்கிட்ட இருக்கிறப்ப அழாம அமைதியா இருக்கா. ஆமா, என் புள்ள அம்மா கிட்ட இருந்தா அழாம தான் இருப்பாங்க. ஆமா தானடி தங்கம், சொல்லு சொல்லு சொல்லு.
நல்லா கியூட்டா இருக்காடா சந்தோஷ், அப்படியே உங்களை மாதிரியே இருக்கா, செல்ல குட்டி.
அப்புறம் அனு, உங்களுக்கு சாப்பாடு அக்கா காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் கொடுத்து விட்டுருக்காங்க சரியா? நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் உங்களை சாப்பிட சொன்னாங்க. வெளியே அம்மா கிட்ட கொடுத்துருக்கேன். அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஃபுல்லாக சாப்பிட்றணும். அப்புறம் அக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு வராங்களாமா. அப்புறம் இன்னொன்று சொல்லி அனுப்புனாங்க, அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிடணுமா, அப்போ தான் நல்லா பால் ஊறுமா குழந்தைக்கு, அப்போ தான் ஃப்ரீயாக பால் கொடுக்க முடியுமா சரியா? சரிங்க மேடம், கண்டிப்பாக எல்லாம் பண்ணிடலாம். என்னடி தங்கம், சித்தி உன்கிட்ட பேசாம எல்லார்கிட்டயும் பேசிட்டு இருக்கேன்னு பாக்குறியா? சரி சரி, இனிமே என் தங்கத்திட்ட மட்டும்தான் பேசுவேன் சரியா?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.